தமிழர்களுக்காக சண்டை போடுவதற்கும், தமிழர்களுக்காக பேசுவதற்கும், தமிழர்களுக்காக போராடுவதற்கும். தமிழ்நாட்டை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டான் வந்து நிற்கிறான். இந்த வடநாட்டான் அப்படிங்கிறவன் இந்த காவி கொடியை தூக்கிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேருல தாமரையை தூக்கிட்டு வர்றான். அது அதிமுக சோப்புலாங்கியோ அல்லது பாஜக சோப்புலாங்கியோ துரோகியோ நம்ம அங்க அனுப்பிவிட முடியாது. நரேந்திரா தேவேந்திரான்னு சொல்லி தேவேந்திர வேளாளரெல்லாம் வஞ்சித்தாரு. இந்த மோடி எதையெல்லாம் அழிக்கிறானோ அதற்கெல்லாம் பாதுகாப்பதாக சட்டத்தை கொண்டு வந்துருவார். பேர் வந்து மட்டும்தான் பளபளன்னு இருக்கும். தமிழ்நாட்டில் வடநாட்டாங்கட்சிக்கு என்ன வேலை? இங்க பாஜகவுக்கு கூஜா தூக்குற பல பேர் இருக்கிறான். பகத்சிங்கு RSSக்கு எதிரானவர், கம்யூனிஸ்ட், நாத்திகர், அவரை திருடி வச்சுக்குவான். அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை நான் வேறறுப்பேன் என்று சொன்னவர், அவரை திருடி வச்சுக்குவான். ஜெயலலிதா அம்மையாருக்கு பெங்களூர் சிறையில் என்னடா ஆச்சுன்னு bjp பார்த்து நம்ம கேட்கணும். அதிமுக கேட்க மாட்டான், அவனுக்கு முதுகெலும்பு என்னைக்கோ போயிருச்சு. நான் சிறையில் அடைக்கப்பட்டவன். சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு இன்றைக்கு வரைக்கும் என் உடல்நிலை மோசமானதுக்கு காரணம் சிறையில் கொடுக்கப்பட்ட உணவு. எனக்கே இது நடந்திருக்குன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு பண்ணிருக்க மாட்டாங்களா இவனுங்க? மோடியை பத்தி பேசுங்க, மோடி பண்ண கேடுகளை பத்தி பேசுங்க, மோடியால் விளைந்த நாசங்களை பத்தி பேசுங்க. வடநாட்டானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய துரோகிகளாக அண்ணாமலையும் தமிழிசையும் எல்முருகன் போன்ற கும்பலும் இருக்கிறார்கள். அந்த பாஜகவை வளர்த்து தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய ஒரு அரசியலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் துணை போயிருக்கிறது.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
குத்து சண்டைன்னு வந்துருச்சுன்னா முகமது அலியை தானே நம்ம அனுப்ப முடியும் இல்லையா? அந்த வகையில பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்காக சண்டை போடுவதற்கும், தமிழர்களுக்காக பேசுவதற்கும், தமிழர்களுக்காக போராடுவதற்கும் இருக்கக்கூடிய ஒரே தலைவராக மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களை தான் நம்ம அனுப்பணும். ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய சண்டை வந்து தமிழனுக்கும் இந்த வடநாட்டு இந்துத்துவ கும்பலுக்குமான சண்டை. இது வேற எதுவும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டான் வந்து நிற்கிறான். இந்த வடநாட்டான் அப்படிங்கிறவன் இந்த காவி கொடியை தூக்கிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேருல தாமரையை தூக்கிட்டு வர்றான். இந்த சண்டையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா போர் வீரனைத்தான் நாம் சண்டைக்கு அனுப்ப வேண்டும். அந்த வகையிலே போர் வீரனாக இருக்கக்கூடிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் நம்முடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அந்த இடத்துல முடிவு பண்ணுவோம் நம்ம. இதை விட்டுட்டு சோப்பலாங்கி எல்லாம் நம்ம அங்க அனுப்ப முடியாது. அது அதிமுக சோப்பலாங்கியோ அல்லது பாஜக சோப்பலாங்கியோ துரோகியோ நம்ம அங்க அனுப்பிவிட முடியாது. இது சண்டை. இந்த சண்டையில நாம் ஜெயிச்சாக வேண்டும்.
இந்த 10 வருஷத்துல அவன் நம்மளை ரொம்ப நாசம் பண்ணியிருக்கிறான், நம்மை மோசம் பண்ணியிருக்கிறான், தமிழர்களை வஞ்சித்திருக்கின்றான், இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, தலித்துகளை, ஏன் இங்கே பிற்படுத்தப்பட்ட சாதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வன்னியர்களை, ரெட்டியார்களை, கவுண்டர்களை, நாடார்களை எல்லாரையுமே வஞ்சித்திருக்கக்கூடிய ஒற்றை அரசாங்கம் மோடி அரசாங்கம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சினால வஞ்சிக்கப்படாத சமூகம்னு ஏதாவது சமூகமாக இருக்குதா? எந்த சமூகமும் கிடையாது. நரேந்திரா தேவேந்திரான்னு சொல்லி தேவேந்திர வேளாளரெல்லாம் வஞ்சித்தார். அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. அவர் நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாரு. அதே போல வன்னியர் சமூக மக்களுக்கான எந்த விதமான வேலை வாய்ப்பையும் இல்லாமல் அவர்களையும் நாசம் பண்ணார். இதே போல விவசாயிகளாக இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு அவர்களுக்கு எதிரான எல்லா சட்டங்களையும், விவசாய சட்டம் 3 சட்டத்தை கொண்டு வந்து விவசாய வாழ்க்கையை நாசம் பண்ணார். மீனவர்களுக்கென்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மீனவர்களோட வாழ்க்கை நாசம் பண்ணுவதற்கென்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அது மீன் வள மசோதான் பேரு. இந்த மோடி எதையெல்லாம் அழிக்கிறானோ அதற்கெல்லாம் பாதுகாப்பதாக சட்டத்தை கொண்டு வந்துருவார். பேர் வந்து மட்டும்தான் பளபளன்னு இருக்கும். ஆனால் அது முழுக்க முழுக்க மீனவர்களுக்கு எதிரான சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து போராடி தடுத்து நிறுத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். அதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்களும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் 2 பேரும் அதற்கான பெரும் போராட்டத்தை பாராளுமன்றத்தில் நடத்தியிருக்கிறாங்க. மறந்துட முடியாது. இதெல்லாம் டிவியிலேயோ பத்திரிகையிலேயோ வராது. மோடி படம் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த மக்களுக்காக போராடக்கூடியவர்களாக இவர்கள் தான் என்று போராடி இருக்கிறார்கள். மோடி அரசாங்கத்தை விட்டுற முடியுமா? மோடி அரசாங்கம் 10 வருஷத்துக்கு நம்மளை நாசம் பண்ணாங்களே, அதையெல்லாம் மறந்துட முடியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் டீசல் விலை என்ன, கேஸ் விலை என்ன, இன்னைக்கு விலை என்ன, இன்னைக்கு விலை என்ன? இப்படி இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்திற்கு இன்னைக்கு என்ன சொல்றான் அவன்? இந்தியாவில் கூட இஸ்லாமியர்களை எல்லாம் இனப்படுகொலை செய்வான்றான். எவ்வளவு துணிச்சல் இருந்தா இப்படி வெளிப்படையாக பேசுவான். எங்களுக்கு 400 சீட்டு கிடைச்சிருச்சுன்னா இந்தியாவினுடைய தலைவிதியெல்லாம் நாங்க மாத்துவோங்கிறான். உனக்கெல்லாம் 400 சீட்டு கிடைச்சி இந்தியாவின் தலைவிதியை மாத்துவதாக நீ நினைத்துக் கொண்டிருந்தால் அதற்கு எதிரான பெரும் போராட்டத்தை தமிழ்நாடு தான் வழி நடத்தும். அப்படியான நெருக்கடியான சூழல் வரவே வராது. கவலையே படாதீங்க. மோடி ஜெயிக்க போறதே கிடையாது. மோடி வெற்றி பெற போறதே கிடையாது. அச்சத்தில் நிற்கிறான் அவன். ஆனால் அவர்களை விடக்கூடாது. அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும், வேரோடு புடுங்கி எறிய வேண்டும். தமிழ்நாட்டில் வடநாட்டாங்கட்சிக்கு என்ன வேலை? இங்க பாஜகவுக்கு கூஜா தூக்குற பல பேர் இருக்கிறான். பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடிய பல பேர் இருக்கிறான். நான் கேள்வி கேட்க விரும்புறேன், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தா கர்ம வீரர் காமராஜர் படத்துக்கு மரியாதை செலுத்துறாரு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு முத்துராமலிங்க தேவர் படத்துக்கு மரியாதை செலுத்துவார். இப்ப சமீபத்துல வந்தப்ப யாருக்கு மரியாதை செலுத்துறாருன்னு பார்த்தா எம்ஜிஆர் படத்துக்கும் ஜெயலலிதா படத்துக்கும் மரியாதை செலுத்தினார். நான் என்ன கேட்கிறேன்னா, காமராஜர் காங்கிரஸ்காரர், முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரர், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அதிமுக. ஏண்டா 40 வருஷமா கட்சி நடத்துறையே மரியாதை செலுத்துறதுக்கு உன் கட்சியில் ஒரு தலைவன் கூட மாடா இல்ல? உன் கட்சியில ஒரு தலைவன் கூட கிடையாது. 40 வருஷமா இங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறான். என் கட்சியில இருந்து தமிழனுக்காக உழைத்த தலைவர்கள்னு சொல்லி ஒருத்தனை கூட bjp காரனை காட்ட முடியலன்னா அந்த கட்சியோடெல்லாம் கூட்டணி வச்சிருக்க கட்சியை நம்ம என்ன சொல்றது கேட்கிறேன் நான். என்ன சொல்றது அந்த கட்சியெல்லாம்? அவனுக்கு என்ன பண்றானுங்க? எல்லா கட்சி தலைவர்களும் திருடுறது, பகத்சிங் திருடிக்கிறது. பகத்சிங் RSSக்கு எதிரானவர், கம்யூனிஸ்ட், நாத்திகர், அவரை திருடி வச்சுக்குவான். அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை நான் வேறறுப்பேன் என்று சொன்னவர், அவரை திருடி வச்சுக்குவான். இப்படியே வந்தா தமிழ்நாட்டுல காமராஜரை திருடுறது, ஆனா காமராஜர் கொலை பண்றதுக்கான எல்லா வேலையும் செஞ்சது RSS. காமராஜரை வீடோட கொளுத்துறதுக்கு வேலை பார்த்தானுங்க, வீட்டை கொளுத்துறானுங்க. அதுல காமராஜர் பின் சுவர் வழியாக எட்டி குதித்து டெல்லியிலிருந்து தப்பி வந்தார். தான் கொலை செய்ய நினைச்ச காமராஜரை இன்னைக்கு தலைவனா எடுத்துட்டு மாலை போடுறானுங்க. இவனுங்க கொலை செஞ்ச காந்தியை இவனுங்க வந்து மாலை போடுவானுங்க. இவனுங்களால் கொலை செய்யப்பட்ட நேதாஜியை இவர் வந்து கொண்டாடுவார். இவர்களால் மரணத்திற்கு தள்ளப்பட்ட ஜெயலலிதா அம்மையாருக்கு இவங்க தான் மாலை போடுவாங்க. நான் வெளிப்படையா சொல்றேன் எல்லா இடத்துலையும், ஜெயலலிதா அம்மையாருக்கு பெங்களூர் சிறையில் என்னடா ஆச்சுன்னு bjp பார்த்து நம்ம கேட்கணும். அதிமுக கேட்க மாட்டான், அவனுக்கு முதுகெலும்பு என்னைக்கோ போயிருச்சு, அதுக்கு முதுகெலும்பே கிடையாது. ஏன்னா உன் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையார வழக்கில் கொண்டு போய் சிறையில் அடைச்சான், பெங்களூர் சிறையில் அடைச்சான். அந்த அம்மையார் சிறையிலிருந்து வந்து 10வது மாசத்துல இறந்து போறாங்க. உடம்பு சரியில்லாம போறாங்க, மருத்துவமனைக்கு போறாங்க, இறந்து போறாங்க. நான் சிறையில் அடைக்கப்பட்டவன். சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு இன்றைக்கு வரைக்கும் என் உடல்நிலை மோசமானதுக்கு காரணம் சிறையில் கொடுக்கப்பட்ட உணவு. எனக்கே இது நடந்திருக்குன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு பண்ணிருக்க மாட்டாங்களா இவனுங்க? சொல்லுங்க பாப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்குள்ள போன உடனே எனக்கு வீட்டு உணவு வேண்டும் என்று நீதிமன்றத்தில் போட்டு வழக்கு போட்டு வாங்கிட்டார். அவருக்கு நல்லா தெரியுது இவனுக்கு போடுற சோத்துல விஷம் வைப்பானுங்கன்னு சொல்லிட்டு. அந்த அம்மையார் இறந்ததற்கு பிறகுதான் மோடியினுடைய ஆட்டம் ஆடப்பட்டதா இல்லையா தமிழ்நாட்டுல? அதிமுக மூணா உடைக்கப்பட்டது. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய 3 பேரும் 3 பக்கம் பார்த்து நிக்கிறானுங்க. அந்த கட்சியை நாசம் பண்ணது பாஜக. ஆனா அந்த கட்சியுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஒன்று நேரடியான கூட்டணி, இன்னொன்று எடப்பாடியார் மறைமுகமான கூட்டணி. இன்னைக்கு வரைக்கும் நரேந்திர மோடி எதிர்த்தோ அமித்ஷாவை கண்டித்தோ எங்கள் கட்சியை உடைச்சீங்களே, எங்க சின்னத்தை முடக்குனீங்களேன்னு எடப்பாடி எங்கேயாவது பேசியிருக்காரா?
எடப்பாடி எங்கேயாவது பேசியிருக்காரா? நல்லா பாருங்க, அதிமுக காரர் என்ன பண்றாரு? இந்த தேர்தலை மாநில பிரச்சனைக்கான தேர்தலா மாத்துறாரு. நான் கேட்கிறேன், மாநிலத்துக்கான முதலமைச்சருக்கான தேர்தலாயா இது? இது பிரதமருக்கான தேர்தல், பிரதமருக்கான தேர்தல். இந்த தேர்தல் அதிமுக வெற்றி பெற்ற முதலமைச்சர் ஆக போறார் எடப்பாடி. மோடியை பத்தி பேசுங்க, மோடி பண்ண கேடுகளை பத்தி பேசுங்க, மோடியால் விளைந்த நாசங்களை பத்தி பேசுங்க. தமிழ்நாட்டில் எந்த உதவியும் செய்யல, சென்னை வெள்ளத்துக்கும் செய்யல, 2016 வந்த வறட்சிக்கு எதுவும் செய்யல, கஜா புயலுக்கு எது செய்யல, ஒக்கி புயலுக்கு செய்யல, நிவர் புயலுக்கு செய்யல. இப்படி எந்த புயலுக்கும் எந்த உதவியும் செய்யாத ஒரு தருதலையை பிரதமராக வைத்திருக்கக்கூடிய நாம தருதலை விரட்டுறதை பத்தி பேசணுமா வேண்டாமா? யாருடைய காசை கேட்டோம்? நம்ம வரிப்பணம் கொடுக்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய வரிப்பணம் இங்க இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் இருக்குது. நீங்க வாங்குற 1 ரூபா ஷாம்புக்கு வரி போட்டிருக்கிறான், 10 ரூபா சோப்புக்கு வரி போட்டிருக்கிறான், 2 ரூபா தீப்பெட்டிக்கு வரி போட்டிருக்கிறான். தீப்பெட்டிக்கெல்லாம் 12% வரி. 100 ரூபாய்க்கு தீப்பெட்டி வாங்குனீங்கன்னா 12 ரூபா வரி. தீப்பெட்டி என்னது? வீட்டுல பெண்கள் ஒரு கை வேலையாக செய்யக்கூடிய தொழில் அது தீப்பெட்டி தொழில். அதுக்கு 12% வரி போட்டிருக்காங்க இவன். அதுக்கு 12% வரி. இப்படி எல்லாத்துக்கும் வரி மேல வரி போடக்கூடிய bjp ஆதரிக்கக்கூடிய 4 பேர் இங்க சுத்திட்டு இருப்பான். அவன் தான் தமிழ்நாட்டினுடைய விரோதி, தமிழ்நாட்டினுடைய துரோகி அந்த கும்பல் தான். இந்த பாஜகவை வேற இருக்கலனால் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டை வடநாட்டானுக்கு காட்டிக் கொடுக்கக்கூடிய துரோகிகளாக அண்ணாமலையும் தமிழிசையும் எல்முருகன் போன்ற கும்பலும் இருக்கிறார்கள். அந்த பாஜகவை வளர்த்து தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய ஒரு அரசியலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் துணை போயிருக்கிறது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் துணை போயிருக்கிறது. இந்த பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த கட்சியை வளர்த்த வேலையை செய்தவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நண்பர் எடப்பாடி அவர்கள் தான். அவர் தான் இந்த பாஜகவோட சேர்ந்துகிட்டு எல்லார் மீதும் வழக்கு போட்டவர், எல்லாரையும் முடக்கியவர். இன்றைக்கு அவர் பாஜகவை கண்டிக்கிறார். அவருக்கும் அண்ணாமலைக்கு பங்காளி பிரச்சனை, அவருக்கு அண்ணாமலைக்கும் தான் பிரச்சனையே ஒழிய அவருக்கும் மோடிக்கும் பிரச்சனை இல்லை, அவருக்கும் அமித்ஷாக்கும் பிரச்சனை இல்லை. இந்த ரெட்டாலையை தூக்கிட்டு வருவாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், ஏங்க சார் உங்க வீட்டுக்கு மட்டும் அமலாக்கத்துறையே வரலன்னு கேட்கணும். எல்லா எதிர்கட்சிக்கும், மோடி எதிர்க்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிக்கும் அமலாக்கத்துறை போகுது, எடப்பாடி வீட்டுக்கு மட்டும் ஏன் அமலாக்கத்துறை போகல சொல்லுங்க? ஏன் எடப்பாடி வீட்டுக்கு மட்டும் அமலாக்கத்துறை போகல? அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகுது, ஹேமந்த் சோரன் வீட்டுக்கு போகுது, சரத்பவார் வீட்டுக்கு போகுது, எல்லாரோட வீட்டுக்கும் போகுது. எடப்பாடியார் வீட்டுக்கு ஏன் போகல? ஏன்னா எடப்பாடி நேரடியாக கூட்டணி வச்சிருக்கிறார். என்ன கூட்டணி? ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆதரவு தரன்ற கூட்டணி. வேற என்ன கூட்டணியா இருக்க முடியும்? இங்கே இந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளுக்கு அரசாங்க வேலையை மறுத்தவர், இடஒதுக்கீட்டை நிராகரித்தவர் நரேந்திர மோடி. அதை மறந்துடக்கூடாது, யாரும் பேச மாட்டாங்க. இந்த பிற்படுத்தப்பட்ட சாதிகள், அதாவது வன்னியர், ரெட்டியாரு, கவுண்டரு, நாடாரு, முக்குலத்தோர் என்று சொல்லக்கூடிய இந்த ஜாதிகளின் பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய யாரும் இந்த மாணவர்களுடைய, இந்த இளைஞருடைய எதிர்காலத்துக்காக போராட்டம் நடத்தவில்லை. அவர்களுக்காக போராட்டம் நடத்திய ஒரே தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். வேற யாரும் பேசல. இந்த பிற்படுத்தப்பட்ட சாதி இளைஞர்களுக்கான மருத்துவ ஒதுக்கி இடங்களையும் மோடி சர்க்கார் ரத்து செய்தது. அதை பறித்து கொண்டு போய் உயர்ஜாதிக்காரனுக்கு ஒப்படைச்சாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். பாமக என்னைக்காவது போராட்டம் நடத்தியிருக்கிறதா? அதுக்காக கிட்டத்தட்ட 10,000 மருத்துவ இடங்கள் இந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் படிக்க வேண்டிய இடங்களை ரத்து செய்தது பாஜக. அதை எதிர்த்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசியிருப்பாரா? என்னைக்காவது போராட்டம் நடத்தியிருப்பாரா? இந்த கேள்வியை எல்லாம் நான் ஏன் உங்களிடத்துல கேட்கிறேன் என்றால், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த பிற சமூக இளைஞர்களை பார்த்து நீங்க கேட்க வேண்டிய கேள்வி இது. மீதி ஜாதியா சண்டை போறதுல மீசையை முறுக்கிட்டு வந்துருவாங்க. நியாயத்தை கேள்வி கேட்கணும்னு பதில் சொல்ல வராது. அந்த நியாயத்திற்காக போராடக்கூடியவர் தான் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நாம் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய நெருக்கடி இந்த CAA NRC என்கின்ற இந்த கொடும் சட்டம். இந்த CAA NRCக்கு எதிரான பெரும் எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் நடந்தது. இது முஸ்லீம்களுக்கு எதிரான மிக முக்கியமான நகர்வாக பாஜக பண்ணலாம். முஸ்லீம் சமூகம் மிகப்பெரிய அளவுக்கு வீதியில இறங்கி நின்று போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராடுகின்ற முஸ்லீம்களை, இஸ்லாமியர்களை ஆண்கள் என்று பெண்கள் என்று குழந்தைகள் என்று பாராமல் அன்றைய எடப்பாடி அரசு அவர்களை துன்புறுத்தியதா இல்லையா? வண்ணாரப்பேட்டையில ஷாகின் பாக்கில அமர்ந்திருந்த பெண்கள் மீது நடு இரவில காவல்துறை ஏவி விட்டவர் யார்? எடப்பாடி. அதன் பிறகு அந்த இரவு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் வீதிக்கு வந்தார்கள். இஸ்லாமிய பெண்கள் வீதிக்கு வந்து ரோடுகளை சாலைகளை மறித்தார்கள். அதற்கு பிறகுதான் எடப்பாடி அரசு பணிந்தது. அப்படியான குடியுரிமை திருத்த சட்டம் என்று சொல்லப்படுகின்ற CAAக்கு எதிரான பெரும் போராட்டத்தில் பெருந்திரளாக பங்கு கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்கான அனைத்து போராட்டங்களையும் பங்கெடுத்தவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த மீனவர் மல மசோதா மீனவர்களுக்கானது. அந்த மீனவர்களுக்காக அவர் குரல் கொடுத்தார். இந்த CAA முஸ்லீம்களுக்கானது என்று அவன் கொண்டு வந்தான். அடிப்படையிலே முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் அதனால் நசுக்கப்படுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது CAAங்கிறது ஒரு முஸ்லீம்களுக்கு எதிரானது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம்கள் தான் அதற்கு எதிரான போராட்டத்தை நடத்தினார்கள். முஸ்லீம்களுக்கு தான் இந்த ஆபத்து புரிந்தது. ஆனால் அது வெகுஜன மக்கள் அனைவருக்கும் எதிரானது.
இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்கள், ஈழத் தமிழர்களுக்கு அவர்கள் இந்துக்களாக அங்கீகரிக்க மாட்டோம்னு சொன்னானே, என்ன அர்த்தம்? பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்துக்களை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர்ற இந்துவை அங்கீகரிப்போம், பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய இந்துவை அங்கீகரிப்போம். ஆனால் ஈழத்திலிருந்து வரக்கூடிய இந்துக்களை அங்கீகரிக்க மாட்டோம்னா ஈழத்திலிருந்து வர்றவன் தமிழன், அவனை நாங்கள் இந்துக்களாக அங்கீகரிக்க மாட்டோம் என்று அர்த்தம். அப்படி அர்த்தம்னா சிஏஏல பாதிக்கப்படக்கூடியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களும் சேர்ந்துதான் பாதிக்கப்பட போவார். இப்படி குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராகவும் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தியவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நம்ம வெறுமனே வாக்கு கேட்க வரல, இத்தனை வேலைகளை, இத்தனை போராட்டங்களை, இத்தனை சாதனைகளை செய்துவிட்டுத்தான் அந்த சாதனைகள் மீது நின்றுதான் நம்ம வாக்கு கேட்கின்றோம். அதனால தயவு செய்து உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானைக்குள் போடுங்கள். அப்பொழுதுதான் நாம் பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு உரிமையை பற்றி பேச முடியும். நம்ம பாராளுமன்றத்துக்கு போக முடியாது, ஆனா நமக்கான ஒருத்தர் பாராளுமன்றத்துக்கு போகணும் என்றால் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் போக முடியும். அவர் தமிழ்நாட்டில் மற்ற கட்சி தலைவர் மாதிரியா இருக்கிறார். அவர் சாமானிய மக்களோடு இருந்து கொண்டு, சாமானிய மக்களோடு உணவு உண்டு, சாமானிய மக்களினுடைய விழாக்களில் பங்கு கொண்டு, சாமானிய மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை நம்ம பாராளுமன்றத்துக்கு பெருவெற்றி பெற்று அனுப்பணும். சாதாரணமாக இல்லை, பெரு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். இது எல்லாரோட வேலைங்க. நான் எதுக்கு சென்னையிலிருந்து வந்திருக்கிறேங்க? எனக்கு என்ன தேவை இருக்குது? நான் ஏன் வர்றேன்? நாங்கள் இந்த காவிரி உரிமைக்காக போராடிய போது, ஸ்டெர்லைட் உரிமைக்காக போராடி என்னை அவர்கள் வேலூர் சிறையில் அடைச்ச பொழுது, குண்டர் சட்டத்தில் புழல் சிறையில் அடைத்த பொழுது, எங்களை சிறையில வைத்து சித்திரவதை செய்த பொழுது எங்கள் விடுதலைக்காக குரல் கொடுத்தவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும், பானை சின்னம் பெருவெற்றி பெற வேண்டும், அதுதான் தமிழ்நாடு இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்க வேண்டும். அப்படியான ஒரு வெற்றி விழாவிலே மீண்டும் நான் உங்களை சந்திக்க வருகிறோம். நாங்கள் அனைவரும் உங்களோடு அன்றைக்கு அந்த பெருவிழாவாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.